ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, cook with கோமாளி அப்படின்னு கூடிய இந்த ஒரு ஷோவில் இருக்கக்கூடிய contestants எல்லாரும் எவ்வளோ salary வாங்குறாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் vijay tv cook with Comali season 5 ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உள்ள என்ட்ரி ஆகட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வாப்பிங் ப்ராசஸ்லேயே இருக்குது ஆரம்பித்த ரெண்டே வாரத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எலிமினேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதில் வெளியே போகிறது ஆப்வியஸ்லி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் இப்போ நடிச்சிட்டு இருக்கக்கூடிய அக்ஷய் கமல் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட்டும் ஆக போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில contestants வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிச்சும் பிடிக்காத மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வரப்போகிற டாப் cook do cook அப்படின்ற இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு ஹைப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஆகிட்டு இருக்குங்க. அதுக்கான பின்னணியும் என்னன்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ஷோலையும் எல்லா விஷயத்துலையும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட் லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய எல்லாமே டிக் பண்ணிட்டு வந்திருக்கவங்க தான் பிரியங்கா. பிரியங்கா எல்லா ஷோலையும் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்க்ளூட் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா cook with கோமாளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் என்னென்ன salary வாங்குறாங்க அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ ரொம்பவே சர்ச்சை பேச்சுக்கு உள்ளானவங்க நம்மளுடைய ஷாலின் ஜோயா. இவங்க டிடிஎஃபோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய சம்பளம் அதாவது ஒரு எபிசோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பாண்டியன் ஸ்டோரில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய செந்திலன் டிரைவரும் அக்ஷய் கமலுக்கும் இவங்களுக்கும் ஒரு எபிசோடுக்கு 10,000 ரூபாய் வந்து தராங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஷோனா கண்டிப்பாக நான் இல்லாமல் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் வாங்குறாங்களாம். சூப்பர் சிங்கரில் பர்ஃபார்ம் பண்ணி சூப்பராக பர்ஃபார்மர் அப்படின்ற பேரும் வாங்கின பூஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு 9,000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்களாம். VTV Ganesh sir, Irfan reviewer இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடுக்கு 15,000 வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்க salary வாங்கிட்டு இருக்காங்களாம். இதில் டாப்பாக இருக்கக்கூடிய அப்பயும் இப்பயும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது விஜய் டிவியோட புகழ். ஸோ இவர் தான் இருக்கலே ஹையஸ்ட் salary இதில் வாங்கிட்டு இருக்காரு. அதாவது ஒரு எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000க்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவரும் வாங்கிட்டு இருக்காங்களாம். cook with கோமாளியோட ஒரு மிகப்பெரிய தூண் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நம்மளோட புகழ். ஸோ இவருடைய salary வேறு லெவலில் ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ குரேஷும் அவருக்கு ஈக்குவலானவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு சலைச்சவர் கிடையாதுன்றதில். ஸோ இவருடைய நகைச்சுவையும் டைமிங் பர்ஃபார்மன்ஸ் காமெடியும் வேறு லெவல் இருக்கும். இவருடைய salary ஒரு எபிசோடுக்கு 18,000 வாங்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.